கோவையில் நடைபெற்ற ஜெனித் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி ஜீரோ ஹங்கர் எனும் பசிப்பிணி போக்கும் திட்டத்திற்கு நிதி திரட்டும் வகையில் ஜேசிஐ ஜெனித் சார்பாக நடைபெற்ற இதில் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்பு. இளம் தொழில் முனைவோர்களின் தலைமைத்துவம், சமூக சேவை, வணிக மேம்பாடு, சர்வதேச இணைப்புகள் ஆகியவற்றின் மூலமாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒரு கட்டமைப்பாக ஜூனியர் சாம்பர் இன்டர்நேஷனல் எனும் ஜேசிஐ செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இவ்வமைப்பின் ஒரு சாப்டராக செயல்பட்டு வரும் ஜேசிஐ ஜெனித் சார்பாக ஜெனித் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டென் ஸ்போர்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. ஜீரோ ஹங்கர் எனும் பசிப்பிணி போக்கும் திட்டத்திற்கு நிதி திரட்டும் வகையில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளை ஜேசிஐ இந்தியா முன்னாள் தேசிய தலைவர் பி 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 பால வேலாயுதம் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் கௌரவ அழைப்பாளராக ஜேசிஐ மண்டல தலைவர் J F S R Kaushik கலந்து கொண்டார். மூன்று நாட்கள் நடைபெற்ற போட்டிகளில் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டித் தொடரில் எக்லிப்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இரண்டாம் இடத்தை ஏரோ ஸ்டார்ஸ் அணியும், ஓஎஸ்சிசி மூன்றாம் இடத்தையும், ப்ரோ பிளஸ் லாஜிக்ஸ் நான்காம் இடத்தையும் பிடித்தன. தொடர்ந்து தொடரில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா ஜேசிஐ கோயம்புத்தூர் ஜெனித் சாப்டர் தலைவர் ஜேசிஐ சென் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாடல் கலைஞரும் இசை போட்டிகளில் கலந்து கொள்ளும் நடுவருமான ஆனந்த் வைத்தியநாதன் கலந்து கொண்டு வெற்றி அணிகள் மற்றும் வீரர்களுக்கு வெற்றி கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இதில் கௌரவ விருந்தினர்களாக glow shipping Rajesh Kumar, T N P L Sujay, Sivasankaran ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஜேசிஐ ஜெனித் சாப்டர் நிர்வாகிகள் சிந்து, மணிகண்டன், ராகுல் உட்பட உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
Good morning. என்னோட பேர் முரளிதரன். நாங்கள் ஜேசிஐ கோயம்புத்தூர் ஜெனித் சாட் ஜெனித்தோட பிரசிடென்ட் நான். இந்த ஈவெண்ட் வந்து ஜெனித் பிரீமியர் லீக்னு ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்துகிறோம். இது வந்து பேட் ஃபார் ஹங்கர் அப்படின்ற தீமில் நடத்துகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள எவ்வளோ பேர் நம்மளால ஒரு நேரம் ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்தால் அட்லீஸ்ட் மூணாவது நாள் நம்ம எதை பார்த்தாலும் சாப்பிடணும்னு தோணும். அட்லீஸ்ட் நமக்கு சாப்பாடு வேணும்னு கேட்கவா தெரியும். இது எங்கேருந்து இந்த காசு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு இடத்துல ஃபுட்டு கொடுக்க போயிருந்தோம். அப்போ அங்கேருந்து பார்த்தா mentally and physically challenge people தான் இருந்தாங்க. மென்டலி சேலஞ்ச் பீப்புளுக்கு வந்து அடுத்த வேளை ஃபுட்டு வேணும்னு கூட அவங்களுக்கு கேட்க தெரியாது. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்தது. அது ஒரு ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு டீம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச பண்ணணும்னு நினச்சோம். எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு இருந்தோம். நாங்கள் எங்களோட பர்த்டே, ஆனிவர்சரிஸ், கிட்ஸோட பர்த்டேஸில் கொடுத்துட்டு இருந்தோம். அது எங்களால் சஃபிஷியண்டாக அவங்க சப்போர்ட் பண்ண முடியல. ஸோ எதுலேருந்து பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி கிரிக்கெட் மேட்ச் நடத்தி ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்லேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணால் ரொம்ப பெருசாக கிளிக் ஆகும்னு சொல்லி பிளான் பண்ணோம். இது உண்மையுமே ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஈவெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு இருபத்தி நாலு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஒரு மூணு நாள் ரொம்ப கிராண்ட் ஈவெண்ட்டாக இருந்துச்சு. எங்களோட ஸ்பான்சர்ஸ், எங்களோட பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப thank பண்ணுறோம். நன்றி.
ஜேசிஸ் ஜேசிஸ் ஆஃப் கோயம்புத்தூர், ஜேசின்னு சொன்னால் என்னன்னா ஒரு லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன். இதுல வந்து நிறைய business development programs and individual development programs பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் பண்ணுறோம். அதுலேருந்து தாட் ப்ராசஸில் வந்த ஐடியாஸ் தான் இது. என்டையர் எங்களோட டீமோட எஃபர்ட் தான், ஒரு ஒரு பர்சனோட எஃபர்ட்டில் என்டையர் எங்கள் டீம் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு மெம்பர் இருக்கும். நாற்பத்தி ரெண்டு மெம்பர் போட்ட எஃபர்ட் தான் இது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டாக முடிஞ்சிருக்கு. இது வந்து இதோட ஸ்டாப் ஆக போகல, இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பிளான் ப்ரோக்ரஸில் இருக்கும். இன்னும் சூப்பராக பண்ண போகிறோம். எங்களோட பர்சன்ஸ் மெம்பர்ஸ் எல்லாத்தோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணுறோம், அவங்களோட இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட்டுக்கும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இருபத்தி நாலு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது வந்து டே ஒன்ல வந்து அஞ்சு போல் கண்டக்ட் பண்ணோம். பேலன்ஸுக்கு மூணு போல் அண்ட் குவார்டர் ஃபைனல்ஸ் வந்து ரெண்டாவது டேல கண்டக்ட் பண்ணோம். இன்னைக்கு வந்து செமி அண்ட் ஃபைனல்ஸ் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணோம். எல்லாத்துக்குமே பிளேயர்ஸும் மற்ற ஆடியன்ஸோட எஃபர்ட் அண்ட் நியர்பை இருக்கிறவங்க எல்லாத்தோட சப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான சப்போர்ட் கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. இன்னொருக்கா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எங்களோட ஸ்பான்சர்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி. நீங்கள் கொடுத்த ஒரு ஒரு ரூபாயும், நீங்கள் அடித்த ஒரு ஒரு ரன்னும் எல்லாருமே ஒரு உயிருக்கு உணவளிக்கிறதா கொடுத்துருக்கேன்னு சந்தோஷத்தோடு இருங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி.